ஒவ்வொரு தடவையும் வர அரசாங்கங்கள் வந்து அவங்களோட அரசியல் நோக்கத்துக்காகத்தானே இந்த இந்த இது நாடகத்தை போட்டு கொண்டிருக்காங்க.
அவர்கள் வந்து தந்த கதிரைக்கு ஆசைப்பட்டு அதில் எல்லாருமே அப்படி இருக்கிறார். கதிரை தான் வைக்க ஆசை.
இந்த கைதுகள் எல்லாம் அப்ப எதற்காக? அப்ப தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு முடிவுமே கிடைக்கலன்னா அப்ப இந்த கைதுகள்லாம் எதற்காக இடம்பெறுது?
இப்போ இவர்களை அவர்களை சரியான பாதையில் இவர்கள் கொண்டு செல்லாட்டி இவர் கதிரையில் இருக்கலாம்.
இது அவையில் ஊழல் மோசடி செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது சம்மந்தம் உண்மை எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஊழல் ஊழல் மோசடி செய்தார்களா அல்லது பழிவாங்கல் நடவடிக்கை என்றது அது அங்கே இருக்கிற மக்களுக்கும் அந்த அமைச்சுகளுக்கும் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு தெரியாது.
காணி சம்பந்தமாக Sumanthiran ஐயா கதைக்கிறார், சிவநேசன் ஐயா கதைக்கிறார், சிறிதரன் ஐயா கதைக்கிறார், எல்லாரும் கதைக்கணும். இன்றைக்கு சிறு தியேட்டரை ஆர்பிடிச்சு வச்சுக்கிறது டக்ளஸ். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. நாளைக்கு காணி பிரச்சனையை பற்றி உங்களோட என்னென்று கதைக்கிறேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த அரசாங்கத்தோட ஆட்சி எப்படி அமைஞ்சிருக்கு? இப்போ தற்போதைய ஆட்சி எப்படி இருக்கு?
தற்போதைய ஆட்சியை பார்த்தா ஒரு மந்த கதியில தான் போய் கொண்டிருக்கு. ஒரு நல்லதன்றுன்னு சொல்ல இயலாது, கெட்டதன்றுன்னு சொல்ல இயலாது. இதை இதுன்ற சா பாதகமாகவும் இருக்குது, சாதகமாகவும் இருக்குன்ற காரணம் என்னென்னு கேட்டால், இப்போ நான் சொன்ன மாதிரி முதல் மந்தகதியில் போகிறதுனால தான் எங்களுக்கு எதையுமே டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலைப்பாட்டுக்குள் நாங்கள் இருக்கிறோம். நான் இன்றைக்கு இப்படி இருக்குது, நாளைக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் அதே மாதிரி தான், இன்றைக்கு கொண்ட சொல்கிறார்கள், நாளை கொண்ட சொல்கிறார்கள். அப்போ எதை இதை இவர்களை என்னென்று நாங்கள் நம்புறது? இவர்களுக்கு வாக்களிச்சிருக்கிறார்கள், எங்களோட மக்கள் வாக்களித்து ஜனாதிபதியை ஆக்கியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை காலத்தில் இன்றைக்கு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுவரை காலத்தில் எங்களுக்குண்டு ஒரு எந்த ஒரு இதுக்கும் கிடைச்ச மாதிரி தெரியல. அதுதான் ஒரு தளம்பல் நிலை, இப்படியும் இப்படியும் இருக்கு. சரியான ஒரு பேலன்ஸுக்கு வேற இல்லை, இது வேற இல்லை.
அப்ப இந்த அரசியல்வாதிகள் இந்த வ ஒவ்வொரு தடவையும் வர அரசாங்கங்கள் வந்து அவங்களோட அரசியல் நோக்கத்துக்காகத்தானே இந்த இந்த இது நாடகத்தை போட்டு கொண்டிருக்காங்க.
அது இதுதான் மெயின். அவர்கள் வந்து தந்த கதிரைக்கு ஆசைப்பட்டு அதில் எல்லாருமே அப்படி இருக்கிறார். கதிரை தான் வைக்க ஆசை. நான் பாராளுமன்றத்தில் போய் கதைக்கிறேன், உங்களுக்காக கேட்குறேன். இதுவரை இல்லை வந்து அந்த அர்ச்சனா தவிர வேறு எங்களுடைய ஆட்கள் யாராவது கதைச்சிருங்க. அர்ச்சனா கதைக்க வேண்டிய கதைகளை கதைக்கா வேறு கதைகளை காய்ச்சி கொண்டு இருக்குது. அவர் பாராளுமன்ற தமிழன்ன்ற ஒரு ரீதியில் கதைக்கிறார், அதை நாங்கள் போராடுறோம். ஆனால் தேவையில்லாத கதையை கதைக்கிறார், அதை அவராக பாராட்டல. மற்ற ஆட்கள் இருக்கணும், எங்களோட தமிழ் கட்சியில் எத்தனையோ பேர் இருக்கணும், இதை பற்றி ஏதாவது கதைக்கணும் உண்டு இல்லை. ஏன் அப்போ என்னத்துக்கு நீங்கள் வாக்கு கேட்டு எங்கள்கிட்ட வந்த நீங்கள், என்னத்துக்கு பாராளுமன்றம் போன நீங்கள்?
அப்ப ஸ்ரீதரன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் சில விடயங்களை கதைக்கிறாங்களே தானே?
ஸ்ரீதரன் வந்து கதைக்கிறார், ஸ்ரீதரன் அண்ணா கதைக்கிறார். ஆனால் ரெண்டு விஷயம் மூணு விஷயத்தோட சரி. ஆனால் அந்த எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதிரி எந்த ஒரு கதையும் எனக்கு தென்படையில. நான் ஃபுல்லாக டிவி இந்த யூடியூப்பில் அதில் பார்க்குறேன். எங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதிரி எந்த பதிலும் அவர்கிட்ட இல்லை. அவரும் கேட்குறதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்களும் இல்லை, கதைக்கிறார், பதில் இல்லை.
ஆ, தற்போது இந்த அரசாங்கம் வந்து சில கைதுகள்ல ஈடுபட்டிருக்கு. இந்த கைதுகள் எல்லாம் அப்ப எதற்காக? அப்ப தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு முடிவுமே கிடைக்கலன்னா அப்ப இந்த கைதுகள்லாம் எதற்காக இடம்பெறுது? அஹ் அது குறிப்பாக கிழக்குல வந்து பிள்ளையான், இனியபாரதி போன்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் எதற்காக?
இதுகள் வந்து தங்களுடைய கதிரையை பாதுகாக்கிறதுக்காகவே சில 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 மூத்த கட்சி தலைவர்களோட செயல்பாடு தான் இப்போ நடந்துகிட்டு. இப்போ இவர்களை அவர்களை சரியான பாதையில் இவர்கள் கொண்டு செல்லாட்டி இவர் கதிரையில் இருக்க இயலாது. ஆர் இப்போ ஆட்சி செய்கிறார்களோ அவர்களோட முட்டுப்பட்டு ஏதாவது தடக்குப்பட்டால் இவர் ஆட்சி செய்ய இயலாது. ரெண்டு வளத்துக்கும் பயமாக இருக்குது. தான் கதிரையில் இருக்கணுன்ற ஒரு ஆசையும் இருக்குது, அவர்களை கைது செய்யவோ அல்ல இதுக்கு நாங்கள் நல்லத்தை நிறைவேற்றுவோமோன்றதுக்கும் பயம். இதுதான் பிரச்சனை. வேறு
இப்ப இவங்கள் வந்து கைது செய்திருக்காங்க. இவங்களுக்கான சரியான தண்டனை கிடைக்க பெறுமா?
இல்லை, கடைசி வரையும் கிடைக்காது.
எ- எதனால இப்படி சொல்றீங்க?
இல்லை, இப்போ பாருங்கள், இப்போ இந்த பட்டில் இந்த வத முகாமண்டோண்டு வந்தது, அது அப்படியே சும்மா அப்படி உஷாராக போய்க்கிட்டு டக்குன்னு விழுந்தது, Chemmani வந்துடுது. Chemmani இப்போ உஷாராக போய்கிட்டு இருக்க சித்தார்த்தனன்ற ஒருத்தர் வழுக்கிட்டார். அது இப்போ துணுக்காயில் போய் நிற்கிது. அது முடிஞ்சு இப்போ திருப்பி வந்து நிற்கிது எங்கே? குருக்கள் மடம். அப்படி இல்லை. அப்போ இதெல்லாம் மூடி மறைக்கிற இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கு ஒவ்வொன்றா அரங்கேற்றி கொண்டு பட்டிருக்கொழிய தீர்வு கிடைக்காது எங்களுக்கு.
தமிழ் மக்களுக்கான தீர்வு எப்ப கிடைக்கும்?
கடைசி வரையும் இல்லை. அது போயிட்டு காலம் போயிட்டு.
அஹ் இப்படி சிறு சிறு குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களை கைது செய்றாங்க. இந்த அரசாங்கம் கைதுல ஈடுபட்டிருக்கு. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட இந்த பெரிய பெரிய அஹ் குற்றங்களை இழைக்கிற, அதாவது குறிப்பாக சொல்லப்போனா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய கட் அவருடைய அந்த குடும்பத்தின் மேலேயே நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இவ்வாறான க- கைதுகள் வந்து இடம்பெறுமா? இந்த அரசாங்கம் இவ்வாறானதை நடத்துமா?
இதைத்தான் நான் முதலே சொன்னேன் நான் உங்களுக்கு. இதுகளில் சகல பேருக்கும் தெரியுது இந்நேரம் குற்றம். இன்றைக்கு எங்களோட ஜனாதிபதி அண்டை நான் பேப்பரில் ஒன்றில் பார்த்தேன், ஈஸ்டர் தாக்குதல் வந்து கோட்டபா கோட்டாட காட் ஆட்சி அமைப்பதற்காகவே இதை அரங்கேற்றினார்கள் என்று சொல்லி ஒரு பேப்பரில் விமல் ரத்னமா யார் ஒருத்தர் கொடுத்துருந்தார். பாராளுமன்றத்தில் கதைக்க தெரிஞ்ச இவைக்கு ஏன் அவரோட போயிட்டு கதைக்க முடியாது? இதான்.
சரி ஐயா, இப்போ தற்போது வந்து தமிழ் மக்கள் அ- அதிகளவாக ஒன்றுபட்டு செய்கிற போராட்டம் வந்து இந்த Chemmani போராட்டம். இந்த Chemmani போராட்டம் பல வகையில வந்து மக்களுக்கு நிறைய மக்களை வந்து ஒன்றிணைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது அ தமிழ் மக்கள் ஒன்றிணைந்தாலும் அதோட சில சிங்கள மக்களும் இணைஞ்சிருக்காங்க அ என்றே சொல்லப்படுது. இந்த இது ஒற்றுமையா இந்த போராட்டம் நடந்தாலும் இதுக்கான ஒரு நல்ல நீதி வந்து கிடைக்குமா?
என்னை பொறுத்தவரையில் இது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது வீதம் சரி வர மட்டும் நிற்கல. ஆனால் நான் கடவுள்கிட்ட வேண்டுறேன், இது நிச்சயம் சரி வரணுமென்றதை நான் வேண்டிக் கொள்கிறேன் கடவுள்கிட்ட. ஏன்டா இது எனக்கு இல்லை, ஏன்டா ரெண்டு மூன்று இல்லை, இது எத்தனையோ இதில் வந்துடுது, ஒன்றுமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி நடைபெற இல்லை. ஆனால் நான் கடவுள்கிட்ட வேண்டணும். இது இவர் யார் செல்வராயன் சொன்ன மாதிரி இறைவன் தான் தமிழ் மக்களுக்கு தீர்வு கொடுக்கணுமென்ற மாதிரி தான் நானும் சொல்ல வேண்டியது.
இவ் இவ்வாறு அந்த சில தமிழ் மக்களுக்கான தே- இந்த நீதிகள் கோ- கோரிக்கொண்டிருக்கும் போது சில நல்ல தீர்ப்புகள் கிடைக்கும் போது இந்த சிங்கள அரசியல்வாதிகள், அதாவது விமல் வீரவன்ச போன்ற அரசியல்வாதிகள் வந்து இந்த தமிழ் அஹ், தமிழினம் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அஹ், அதை இனவாத கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க. இது எதனால?
அது வீரவன்ச வந்து இனவாத கருத்துக்களை இன்று நேற்றுன்ட்டு இல்லை, எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து எண்பத்தி மூன்று வன்சேலுக்கு முதல்ல இருந்தே இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும். அதை அவர்கிட்ட கதையெல்லாம் ஒரு கதையண்டே நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா இது நெடுக கதைக்கிற கதை. ஒரு பிரச்சனை வரைக்குள்ள இப்படி கதைப்பார், வராது அப்படி நின்றுடும். ஆனால் அது ஒரு பொருட்படுத்தலை அந்த கதை, அவ்வளோதான் இதுக்கு பதில்.
இப்ப எங்கட தமிழ் மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான அ, நீதியை வெ- பெறுறதுக்காக நிறைய போராட்டங்களை ஈடுபடுறாங்க. ஆனால் அதே தமிழ் மக்கள் சில பேர், அதாவது சில ஆட்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த போராட்டத்துக்கு அஹ், அந்த போராட்டத்தை குழப்புறதுக்காகவோ, அந்த போராட்டத்தை தடை செய்யறதுக்காகவோ, திசை திருப்புறதுக்காகவோ அஹ், சில விடயங்கள்ல ஈடுபடுறாங்க. ஏன் இந்த தமிழ் மக்களுக்குள்ளேயே இவ்வாறான ஒற்றுமையின்மை காணப்படுது?
இது வந்துங்கோ எங்களுடைய ஒற்றுமை இல்லை. எங்களை இப்போ பாருங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி எடுத்துக்கொள்ளுங்க, அப்படி இந்த சைக்கிள் கட்சிகள் அப்படி இப்படி. இப்போ எங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாததால தான் இந்த பிரச்சனை வந்து கொண்டிருக்கேக்கள். இப்படி நாங்கள் இப்படி பிடிபட்டு கொண்டிருக்க அவனார சொல்லுவான், ஊர் பிரிஞ்சால் பார்க்குறவனுக்கு அது ஒரு சந்தோஷமும் கொண்டாட்டம். அந்த இடைக்குள்ளே இன்னொரு தண்டை பெட்ஷீட்டை தூக்கி தாங்கள் போத்தி கொள்வது. இப்போ இவங்கள் அடிபட்டு கொண்டு தானே இருக்கிறாங்க. இப்போ அடிபட்டு கொண்டு இருக்கைக்குள்ள இன்னொருத்தன் அந்த பெட்ஷீட் அந்த ஊட்டை பார்த்து அதுக்குள்ளே போகிறது, போயிட்டு அதை குட்டையை கிளப்பி விடுறது. இதுதான் அவன் பதில். என்றால் இதுவரை காலத்தில் இந்த அவர் ஆறு அருண் சித்தார்த்தனெல்லாம் சொன்னார், அந்த நாலு வயசுலேயும் தன்னை பஞ்சாதி இந்த தாப்பனை கொண்டு நாலு வயசுண்டா இன்றைக்கு எத்தனை வயசு, இன்றைக்கு எத்தனை ஆண்டு, இவ்வளோ நாள் எங்கே போன நீங்கள்? அப்போ அப்போ வேறு வர வேண்டிய காரணம் என்ன? இதுக்கு வர வேண்டிய காரணம் அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குத்தான். ஆ அதுதான் அவையெல்லாம் வந்து சரியாக இருக்கணும். எங்களோட தமிழ் மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் நாங்கள் இந்த செம்மணியில் இது மாதிரி எத்தனையோ விதிகளை சாதிக்கலாம். ஒற்றுமை இல்லை எங்கள்கிட்ட ஆக்கள்கிட்ட ஒற்றுமைன்றதே இல்லை.
ஒற்றுமை இருந்தால் எங்களோட பலம் வரும். இன்றைக்கு பாருங்க, ஒரு கதையை சொல்கிறேன். இன்றைக்கு பிரபாகரன் ஒருத்தர் இருந்தவர், அவர் நல்லவரோ கெட்டவரோன்னு நான் சொல்ல வர இல்லை. ஏனென்றால் இப்போ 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 நடக்கிற நாட்டு நடப்பை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கு அவர் நேரத்தில் அவர் ஒரு பயங்கரவாத தலைவர் ஒரு என்று தனக்கு தெ தெரியும், உலக நாடும் அப்படித்தான் சொன்னது. இவர் வந்து ம மக்கள் தமிழ் மக்களுக்காக தலைவர் என்ற ரீதிக்கு இவர் வந்தவர். அப்போ தான் அவருக்கு நல்லா தெரியும், நான் இடையில சாவன், என்ன போன்றாலும் எனக்கு ஆபத்து இருக்குது, அப்போ என்னுடைய பேரை நான் கொண்டு செல்லணுமென்றதுக்காக தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி நாலு இயக்கங்கள் அஞ்சு இயக்கங்களை சேர்த்து என்னுடைய வரலாறை நீங்கள் என்னுடைய பாதையில் கொண்டு செல்லணும்னு சொல்லி அவர்களை உருவாக்கி விட்டுட்டு போனவர். அவர் போயிட்டார். அவ்வே உங்களை நம்பித்தானே அவர் அந்த வார்த்தையை சொன்னவர், நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருங்கோன்ட்டு. இன்றைக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? எங்கே இருக்கிறீர்கள்? நீங்கள் இன்றைக்கு ஒற்றுமையாக வாங்கோ. இன்றைக்கு இப்போ தலைவர் பிரபாகரன் இருக்கேக்குள்ள இருபத்தி ரெண்டு கட்சியெல்லாம் அனுப்புனவர், இருபத்தி ரெண்டு கட்சியில் இருபத்தி ரெண்டு சீட்டை அனுப்புனவர் பாராளுமன்றம். இன்றைக்கு உங்களை ஒற்றுமையாக்கி நான் கையோடு இருபத்தி ரெண்டு பேர் அனுப்பினவர். இன்றைக்கு எத்தனை பேர் நிற்கிறீர்கள்? ஆறால் வந்தது? நீங்கள் பிடிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பிடிபட்டதால் இன்றைக்கு எவ்வளோ கேள்வி. இன்றைக்கு அன்றைக்கு Chemmani க்கு போயிட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய ஆட்கள் ரெண்டு மூணு பேர் கேவலப்பட்டு வந்தவர். அதே மாதிரி அரசின் ஆட்களும் போய் ரெண்டு பேர் கேவலம். இதெல்லாம் ஏன் இது? அவர்கள் வந்தாரோ அவரை பார்த்துட்டு போகட்டும். இன்றைக்கு அடித்தா போல் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடுதா? இப்போ அவர்களோட சேர்ந்து சரி, அவர்கள் புலவிட்டார்கள், புலவிட இல்லை, அவர்களோட ஒன்று சேர்ந்து இப்படி செய்வோம் இப்படி செய்வோம் கொண்டு போய் கதைங்கோ பேசுங்கோ, கதைச்சு பேசி நாங்கள் ஒற்றுமையாக இருப்போமே, ஏன் அடிவிடுவோம்? நாங்கள் தமிழன் இல்லை. ம் அவ்வளோ.
அடுத்தது ஐயா, இப்ப எங்கட யாழ்ப்பாண மாநகர சபையில வந்து அ, தமிழரசு கட்சி வந்து இபிடிபியோட இணைந்து ஆட்சி அமைக்க அமைக்குது. இது இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அதான் என்னுடைய கருத்து. இப்போ நான் முதல் உங்களுக்கு சொன்னேன் பாருங்க, எங்களோட ஆட்கள் தலைவர் எல்லாரையும் ஒன்று சேர்த்து விட்டு போனவர். அப்போ அதே மாதிரி நாங்கள் ஏதோ ஒரு விட்டு கொடுப்பை கொடுத்து நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த சைக்கிள் கட்சிக்காரரோட போயிட்டு இவை சேர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கலாம். சைக்கிள்காரரோட அவை கேட்டவை முன் வந்திருக்கலாம். நீங்கள் அதை விட்டுட்டு உங்களுடைய சுய கௌரவம் வரட்டு கௌரவத்தால் நீங்கள் அங்கே போனதால் அன்றைக்கு உங்களுக்கு இந்த Chemmani யிலேருந்து பிரச்சனை நடந்தது. எனக்கும் பிடிக்கல. இதை விட வேறு கதைகள் காய்க்கலாம், அது இதில் அழகில்லை. எனக்கு இதில் துண்டாக விருப்பம் இல்லை. நீங்கள் அவையோட நான் சேர்த்துருக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் அவையிட்ட கொடுத்துட்டு அந்த மாநகர கட்சியை மட்டும் யாழ் மாநகர சபையை விட்டுட்டு நீங்கள் வேறு எதுவும் இதில் ஆட்சியை வச்சிருக்கலாம். விட்டு கொடுப்பு அங்கே விட்டு கொடுப்பு இருந்திருக்கும். அவரோட சேர்ந்தது பிழை இல்லை. இன்னொரு விஷயம் இதில் கேட்குறேன். இன்றைக்கு இந்த காணி சம்பந்தமாக Sumanthiran ஐயா கதைக்கிறார், சிவநேசன் ஐயா கதைக்கிறார், சிறிதரன் ஐயா கதைக்கிறார், எல்லாரும் கதைக்கணும். இன்றைக்கு சிறிதர தியேட்டரை யார் பிடிச்சி வச்சுக்கிறது? டக்ளஸ். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீர்கள். நாளைக்கு காணி பிரச்சனையை பற்றி உங்களோட என்னென்று கதைக்கிறது.
அவர்கள் நான் கேட்பேன் ஒரு கதைக்கு, நீங்களே அந்த உங்களோட காணியை நீங்கள் விடுங்கோ, உங்களோட கட்சி தானே, இப்போ தமிழரசு கட்சி தானே, அப்போ அந்த சிறியர் தியேட்டரை விட்டுட்டு வாங்க, காணி பிரச்சனையை பற்றி கதைப்போம்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பதில் இல்லை.
ஆ, முதலைய காலத்தை விட தற்போதைய காலத்துல வந்து உங்களோட ஒரு நாள் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
பொருளாதாரம் கடந்த காலத்தை விட இப்போ பொருளாதார ரீதியாக நாங்கள் இந்த அரசாங்கம் வந்ததன் பிற்பாடு நாளுக்கு நாள் ஒவ்வொரு குடும்பங்களுடைய நிலையிலேயும் நாளந்த வாழ்வாதாரத்தை கொண்டு போக முடியாத சூழல்லாம் இங்கே இருக்கின்றது. காரணம் சடுதியாக எரிபொருள் நிலையிலே மாற்றங்கள், விலை உயர்வு ஏற்ப கொண்டு ஏற்பட்டு நாளாந்த மக்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்ற உணவுப் பொருட்களும் விலையேற்றம் ஏற்ப இருக்கின்ற காரணத்தால் நாளாந்த மக்கள் வந்து எங்களோட இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் முல்லைத்தீவு மாவட்டம் வன்னி பகுதியை பொறுத்த வரைக்கும் மக்கள் நாளாந்த வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் தான் இருக்குது. மிகவும் மோசமான நிலை என்று தான் சொல்ல முடியும்.
இப்போ இந்த அரசாங்கம் இந்த ஆட்சிக்கு வரும்போது அ நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு வந்தாங்க.
கட்டாயம்
சரியா? இந்த மக்கள் வந்து நிறைய எதிர்பார்க்குது. இந்த மக்கள் எதிர்பார்ப்புகள் வந்து அப்ப எதிர்பார்ப்பாவே போகுதா? அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து இந்த அரசாங்கம் ஒன்றையும் செயல்படுத்துது இல்லையா?
இல்லை, நாங்கள் ரணில் ஜனாதிபதி இருந்த காலத்தில் புதிய அரசாங்கம் ஒன்று அமையணுமன்றதில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மூவின மக்களும் அதை முழுமையாக எதிர்பார்த்த விடயம். ஆனால் நாங்களும் அதை இங்கே வன்னியிலிருந்து நாங்களும் அதை எதிர்பார்த்து நாங்கள் அதால் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு கொடுத்து இங்கேருந்தும் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அதை கொடுத்து இப்போ ஆறு மாதம் கடந்து விட்ட நிலையிலும் ஆனால் மாற்றங்கள் வந்ததாண்டா இல்லை என்று தான் எங்களால் சொல்ல முடியும். நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் எந்த விதமான மாற்றங்களும் இங்கே ஏற்ப ஏற்படவில்லை என்று தான் எங்களால் சொல்ல முடியும்.
சில கைதுகளும் இடம்பெற்றிருக்கு. வடக்குலையும் சில முக்கியமான முன்னாள் முன் முன்னர் வந்து தப்பு செய்தன்னு சொல்லப்படுற சில முக்கியமான அஹ், அரசியல்வாதிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது இந்த கைது தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ இப்போ இங்கே கைதுகள் வந்து இப்போ எங்களோட தமிழ் பகுதிகள் இந்த வன்னி பகுதி வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அவைய தென்பகுதியில் இருப்பு இருக்கின்ற அது அரசியல் கைதிகள் நாங்கள் நாளாந்த ஊடகங்களூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த காலங்களில் அமைச்சராக இருந்தார்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறோம், ஊடகத்தில் பார்த்துருக்கிறோம். இது அவியல் ஊழல் மோசடி செய்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது சம்மந்தம் உண்மை எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஊழல் ஊழல் மோசடி செய்தார்களா அல்லது பழிவாங்கல் நடவடிக்கை என்னது அது அங்கே இருக்கிற மக்களுக்கும் அந்த அமைச்சுகளுக்கும் தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு தெரியாது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவருடைய கட்சி அவருடைய கட்சி வந்து தற்போது இந்த அரசாங்கத்தின் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஆஹ் அதாவது பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், மக்கள் எதிர்பார்ப்புகள் அப்படி நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஆனா இந்த பொருளாதார நெருக்கடிக்கு ஆரம் இந்த அரசாங்கம் மட்டுமே ஒரு காரணமாக இருக்க முடியாது. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் இருக்கும். அப்ப இந்த குற்றச்சாட்டுகள் ஏன் இவங்க இப்படி இவ்வாறான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க இந்த அரசாங்கம் மேல?
இப்போ அவையிட காலத்தில் நாங்கள் போராட்டம் நடந்த காலம், மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய, ம மஹிந்த ராஜபக்ச இருந்த காலத்தில். அப்போ நாங்கள் அந்த காலத்தில் எங்களோட இங்கே வந்து விடுதலை புலிகள்னு போராட்டம் நடந்தது. எங்களோட இளைஞர் யுவதிகள்லாம் அந்த போராட்டத்திலையும் பங்கெடுத்தவர்கள். அப்போ நாங்கள் அதில் போராட்ட ரீதியாக நாங்கள் அதில் நிறைய பேர் எங்களோட போரா இந்த போராட்டத்திலையும் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள், மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எழுபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பெண் விதவைகள் இருக்கின்றார்கள். அங்கவீனமுற்றவர்கள் எக்கச்சக்கமான பேர் அந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டார்கள், காயப்பட்டார்கள் இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் அந்த அரசாங்கத்தில் இப்படி பாதிக்கப்பட்டதெல்லாம் நாங்கள் இன்றைக்கு அவையில் நாங்கள் தூக்கி எறிஞ்சு வேறு ஒரு அரசாங்கம் வரணும்னு எதிர்பார்த்துறாங்க. ஆனால் அந்த அரசாங்க காலப்பகுதியில் இருந்த அமைச்சர்கள் எல்லாருமே ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக தான் வாழ்ந்துருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களும் வந்து அந்த நிதி மோசடிகளையும் வந்து அந்த அமைச்சர்கள் கையாண்டிருக்கிறாங்களென்றும் ஊடகங்களோட பார்த்துருக்குறோம். அதை விட ஜ ranilwickremesinghe ஜனாதிபதியாக இருந்த காலத்திலேயும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இருந்த அமைச்சர்களுக்கு அந்த வீடு எரிக்கப்பட்டதுன்னு சொல்லி அதுலேயும் ஜனாதிபதி நிதி நிதியை கொடுக்கப்பட்டதாக ஊடகங்களோட தான் பார்த்துருக்குறோம். அப்போ இந்த இப்படியே கடந்த காலங்களில் கடன்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கொண்டு போனால் மக்களை, இந்த மூவின மக்களையும் யார் காப்பாற்றுவது? அப்போ இந்த அரசாங்கம் காப்பாற்ற மாட்டோம். இவையில் வந்து எங்களுக்கு காலம் வேணும் தவணை வேணும்னு சொன்னால் உண்மையாகவே மூவின மக்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான். இப்போ இன்றைக்கு இங்கேயும் வாழ முடியாது, கொழும்புலேயும் வாழ முடியாத நிலைமை தானே இருக்குது. ஏன்னா நாளுக்கு நாள் அனைத்து சாமான்களோட விலையும் விலைவாசி உயர்ந்து கொண்டு தானே இருக்குது, மாற்றம் வரவே இல்லை, குறையே இல்லை.
தற்போது இந்த வடக்கு பிரதேசத்துல வந்து அஹ், தமிழ் மக்கள ஒரு எவ்வளவோ பெ- நிறைய பிரச்சனைகள் வந்து கோரிக்கைகளாக முன்வைக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகள் ஒன்றான ஒரு பிரச்சனை தான் இந்த Chemmani பிரச்சனை. செம்மணியில வந்து எவ்வளவோ போராட்டத்துக்கு பிறகு இப்போ ஒரு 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 அளவான நம்பிக்கை வந்து இந்த போராட்டம் செய்த மக்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த நம்பிக்கை வந்து பூரணமான நம்பிக்கையா அஹ், முடிவடையுமா? இவங்களுக்கு நல்ல ஒரு அஹ், இதன் மூலம் நல்ல ஒரு அஹ், கருத்து கிடைக்குமா அவங்களுக்கு?
இப்போ Chemmani விவகாரம்ன்றது இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக தான் இருக்குது. இந்த Chemmani விவகாரத்தில் உண்மையாகவே அதுக்கு சரியான நீதி இந்த அரசாங்கத்தில் கிடைக்கணுமென்று நாங்கள் தமிழ் மக்களை நாங்கள் எதிர்பார்க்குற காரணம் என்னென்னா, அரசாங்கம் இரு அவைகள் முதல் இருந்த அரசாங்கங்கள் வேறு. அந்த காலப்பகுதியில் இருந்தார்கள் எல்லா தரப்புகளும் வந்து எங்களோட தமிழ் மக்களை வயது வேறு வேறுபாடின்றி பாலர்களும் சரி, பெண்களும் சரி, இளைஞர் யுவதிகளும் சரி, எல்லாருமே பலதரப்பட்டாக்களை கொண்டே கைது செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள். இது ஒரு காரணத்துக்காக. அப்போ அந்த காரணம் என்று சொல்கிறது அந்த காலப்பகுதியில் அவர்கள் வந்து விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் இல்லை விடுதலை போராட்டத்துக்கு உதவியர்கள் என்ற காரணத்துக்காக தான் இவர்களை கொண்டே படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றதான் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து. இதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு அதை திரிவுபடுத்தி வேறு வேறு ஊடகங்களும் வேறு விஷயங்களும் வந்து அதை மாறுபட்ட கருத்துக்களை சொல்லி கொண்டு இருக்குது. அது அது உண்மை இல்லை. ஆனால் தமிழ் மக்கள் அதில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த கால அரசாங்கமும் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் என்றுதான் உண்மையான கருத்து.
அ தற்போது இப்போ இரு தினங்களாக கொழும்புல வந்து எங்களோட தமிழ் மக்கள் வந்து அவங்களோட நிலங்களை வந்து விடுவிக்கணும். இந்த செம்மணிக்கு வந்து ஒரு போராட்டம், இந்த செம்மணியில் நடந்த போராட்டத்துக்கும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு ஒரு நல்ல நீதி வேணும். முக்கியமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேணும் என்று போராட்டம் செய்கிறாங்க. இந்த போராட்டம் இந்த போராட்டத்தில் அவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்குமா?
இதில் பயங்கரவாத தடை சட்டம்ன்றது உண்மையாகவே அது நீக்கப்பட வேண்டிய ஒன்று தான். அது அது கடந்த காலம் போராட்டம் நடைபெற்ற காலத்தில் தமிழ் இனத்துக்காக கொண்டு வரப்பட்டதான் பயங்கரவாத தடை சட்டம். ஆனால் அந்த சட்டம் இன்றைக்கு மூவின மக்களுக்கும் பாயுது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மூவின மக்களுக்கும் பாயுது. ஆனால் செம்மனைக்காக கொழும்புல போராட்டம் நடத்துவார்கள் என்றால் அதில் நாங்கள் இப்போ இருக்கிற இனி வருங்காலங்களில் மூவின மக்களும் ஒன்றாக இருக்கிறோம் என்ற செய்தியும் கொண்டு வரும். ஆனால் அதுக்கான தீர்வு அங்கே அங்கே போராட்டம் நடந்தால் தீர்வு கட்டாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.